ஏன்டி வெக்கேஷன் வெக்கேஷன்றீங்களே நாம எல்லாரும் ஏன் இந்த கண்ணம்மா மாதிரி வெக்கேஷன் போக கூடாது சீரியல்ல பாத்து இருக்க பேக் இருக்கு பொண்ணு உள்ளத்துக்கு பொண்ணு போய்லாமா பண்டா பாரு யாரு டாடி ஏன் டாடி சொல்லுங்கப்பா ஆ என்னம்மா வெக்கேஷன் போறீங்களா பாப்பா சொன்னா எங்க போறீங்க

வேணாம்பா நான் ரெண்டு பேரும் மூஞ்சும் அப்படியே போகுது உங்களுக்கு கஷ்டமா இருந்தால் சொல்லுங்கள் நான் மொட்டை போட்டுக்கிறேன் உனக்கு மொட்டை போட்டா எப்படி இருக்குன்னு யோசிப்பா தாண்டி மூஞ்சு அப்படி கஷ்டப்படுது இயோர் மட்டும் மொட்டை போட்டா அப்படியே பேரு மாதிரி இருப்பாரு செனையை என்னை குக்கி குப்பை எனக்கு ரொம்ப அழகா ரொம்ப ஜாலியா நிறைய திங்க்ஸ் வாங்குறா மாதிரி நிறைய சுத்தி பார்க்குறா மாதிரி ஒரு இடத்துக்கு போகலாம்ப்பா போகலாங்க

இட்லி பொங்கல் ஊட்டியம் போவா போலாமே

வேற என்ன போய் யோசி பண்ணிட்டால கன்னியாகுமரி காந்தி பண்ண உங்களுக்கு காந்திங்களும் பிளான் பண்ணாது நம்மளையும் பண்ண கூடாது